ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பான குழந்தையே, உன்னுடைய வராகி தாயானவள் நீண்ட நேரமாக உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றேதான் காத்து கொண்டிருக்கின்றேன். மேலும் என்னை காக்க வைக்காமல் ஓடி வந்து உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கும் நல்ல செய்தி என்னவென்று ஒரு முறை கேட்டுவிடு செல்லமே. நான் உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்றுதான் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து தயார் செய்து உனக்காக நேரத்தையும் காலத்தையும் வகுத்து கொண்டிருக்கின்றேன். சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக நீ மாற்றிக்கொண்டிருக்க வேண்டும். கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் சிறியதோ பெரியதோ எதுவாக இருந்தாலும் அது கிடைக்கின்ற பொழுதே அதை சரியாக நீ பயன்படுத்தி கொண்டால் வெற்றி வாய்ப்பு என்பது உனக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். எதை நினைத்தும் தடுமாறிக்கொண்டு இருக்காதே. இது சரியாக வருமா தாயே என்றெல்லாம் யோசனை செய்து கொண்டே இருக்காதே. காலம் கடந்துவிட்டால் எதையும் செய்ய முடியாது என்பதை நீ புரிந்து கொள். காலம் இருக்கும்போதே அந்த காலத்தை உனக்கு ஏற்றபடி நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். சின்ன விஷயமாக இருந்தாலும் அது உனக்கு எந்த அளவிற்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ சிந்தித்து செயல்படு. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த துன்பமும் உன்னை விட்டு நிரந்தரமாகவே விலகிச் சென்றுவிடும். உன்னுடைய வாராகி தாயானவள் உனக்கு துணையாக உன்னுடனே நடந்து வருகின்றேன். உன் நிழலாக நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த செயலிலும் உனக்கு பக்கபலமாக இருந்து வெற்றியை கொடுப்பேன். யாராவது என்னுடைய வெற்றிக்கு தடைக்கல்லாக இருந்து விடுவார்களோ, யாருடைய கெட்ட பார்வையானது என் மீது பட்டுவிடுமோ என்றெல்லாம் பயம் கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். என் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. என்னுடைய கடைக்கண் பார்வை பட்டுவிட்டாலே உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிவிடும். நீ என்னுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றிருக்கின்றாய். உன்னுடைய தாயானவள் உனக்கு எப்போதும் துணையாக உன்னுடனே இருக்கும்போது யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ தைரியமாக இரு. நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். எந்த சூழலும் உனக்குத்தான் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் ஒருபோதும் தளரக்கூடாது. நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கையில் நீ ஓடிக்கொண்டே இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலும் நம்பிக்கையை மட்டும் கைவிடக்கூடாது. உன்னால் முடிந்தவரை எல்லாவற்றையும் செய்து கொண்டே இரு. முயற்சி செய். எங்கும் சோர்ந்து போய் இருந்து விடாதே. உன் மனதிற்குள் எப்போதும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஒவ்வொருவருடைய முகமும் ஒவ்வொரு மாதிரிதான் இருக்கின்றது. ஒவ்வொருவருடைய குணமும் ஒவ்வொரு மாதிரிதான் இருக்கின்றது. எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை என்பதை நீ புரிந்து கொள். மனிதனுக்கு மனிதன் அவரவருடைய நடத்தையிலும் மாற்றம் இருக்கின்றது. எல்லோரும் உனக்கு நட்பாகவே இருப்பார்கள் என்றோ உனக்கு எதிரிகளாகவே இருப்பார்கள் என்றோ நீ முடிவு செய்யக்கூடாது.
காலமும் நேரமும் ஒவ்வொருவரையும் அவருடைய முகத்தை என்னவென்று காட்டிவிடும். நீ அவர்களையெல்லாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை நினைத்து பயம் கொள்ளக்கூடாது. அவர்களை விட்டு ஓடி ஒளியவும் கூடாது. எதுவாக இருந்தாலும் துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டும். அவர்களால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இது உன்னுடைய வாழ்க்கை. நீ வாழ்ந்து பார்த்தால்தானே என்ன என்று புரியும். எனக்கு பயமாக இருக்கின்றது, நான் எப்படி இதையெல்லாம் எதிர்கொள்வேன் என்று நீ சோர்ந்து போய் அமர்ந்து விட்டால் அவர்கள் உன் முதுகில் ஏறி விடுவார்கள். உன்னை வெற்றி கொள்ள வேண்டும் என்று மேலும் மேலும் பல செயல்களை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதனால் அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நீ இடம் கொடுக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். பிறருக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்காதே. அவர்கள் உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு தேவையில்லாத சங்கடங்களை எல்லாம் ஏற்படுத்திவிட்டு சென்று விடுவார்கள். பிறகு எதை நினைத்தாலும் உன்னால் மாற்ற முடியாமல் போய்விடும். அதனால்தான் சொல்லுகின்றேன், மனதை ஒரு நிலைப்படுத்து. உன்னுடைய வேலைகளில் கவனமாக இரு. யாருடைய வார்த்தைகளுக்கும் முன்னுரிமை கொடுக்காதே. அவர்கள் உன் மீது உள்ள அக்கறையிலும் சரி, உன் மீது உள்ள வெறுப்பிலும் சரி, எது வேண்டாலும் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். எது நல்லதோ அதை மட்டுமே எடுத்துக்கொள். தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் உன் மனதிற்குள் கொண்டு செல்லாதே. அவற்றை அக்கணமே மறந்துவிட்டு உன் வேலையை மட்டும் நீ திடமாக செய்து வா. நிச்சயமாக வெற்றி உனக்குத்தான் கிடைக்கும். மற்றவர்களை நினைத்து பயம் கொள்ளாதே. அவர்களை கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியம் என்பதே ஒரு நாளும் இருக்கக்கூடாது. உனக்கு துணையாக உன் வாராகி நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு. யாரும் உனக்கு எந்த துன்பமும் கொடுக்காமல் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற தைரியத்தோடு இரு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிறவிகளுக்கும் ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவரவர் அவரவர் வேலையை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும் என்று ஒவ்வொரு நாளும் கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். இது நடந்து விடுமோ, இது கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் ஒவ்வொரு கணமும் யோசித்து கொண்டே இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் தொடர்ந்து சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான பாதைகள் விரிவடையும். நீ செல்ல வேண்டிய இலக்கு இப்போது உன் கண்களுக்கு தெளிவாக தெரியும். நீ இப்படிப்பட்ட இலக்கை நோக்கி செல்லுகிறாய் என்பது உனக்கு புரிந்துவிடும். வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் தானாக உன்னை தேடி வந்து சேரும். நீ எதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதற்கான முன்னோட்டமாக ஒவ்வொரு செயலையும் நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் பல வெற்றி வாய்ப்புகள் வந்து குவியும். அவற்றையெல்லாம் சரியான நேரம் காலத்தில் நீ பயன்படுத்திக்கொள். கஷ்டங்கள் இருக்கிறதே என்று கவலைப்படாதே. சூரியனை கண்ட பனி போல உன் கஷ்டங்கள் எல்லாம் என்னுடைய அருட்பார்வைப்பட்டவுடனே தீர்ந்து விட்டது. உன் கஷ்டங்களும் துன்பங்களும் கரைந்து விட்டது. உன் வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்து விட்டேன். உன்னுடைய துன்பங்களை எல்லாம் போக்க வேண்டும் என்று தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தையாக இருக்கின்றாய். உனக்கான நல்ல விஷயங்களை நான் செய்து முடிப்பேன். நல்ல காரியங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்துவிடும். எந்த சந்தோஷமும் என் வாழ்க்கையில் இதுவரை கிடைக்கவில்லை தாயே.
நான் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டுதானே இருக்கின்றேன் என்று நீ என் காலடியில் கதறிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கண்ணீர் என்னை கரைத்து விட்டது செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கரையேற்றி செல்ல வேண்டும் என்றுதான் நான் உனக்காக வந்திருக்கின்றேன். என் கைகளை இறுக்கமாக பற்றிக்கொள். நான் உன்னை எங்கு சேர்க்க வேண்டுமோ, எங்கு அமர வைத்து உன்னை அழகு பார்க்க வேண்டுமோ அப்படிப்பட்ட உயரத்திற்கு நிச்சயமாக அழைத்து செல்வேன். நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையானது மாறப்போகின்றது. நீ ஆசைப்பட்டதை விட பல மடங்கு நன்மையை நான் உனக்கு கொட்டி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாக மாறப்போகின்றது. எதை கண்டும் நீ துவண்டு விடக்கூடாது. உனக்காக உன் வாராகி தாயானவள் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என்னை வணங்கிக் கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்யத் தொடங்கு. அந்த வேலை சரியாக நிச்சயமாக நல்லபடியாகவே முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி என்று என்னை மனதார நினைத்து கொண்டு நீ தொடங்கும் எந்த வேலையிலும் உனக்கு சர்வ நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கப் போகின்றது. உன் வாராகியானவள் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு இது. நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லதை நான் நடத்தித்தான் காட்டப் போகின்றேன். உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது என்னுடைய பொறுப்பு. தைரியமாக இரு. நல்ல விஷயங்கள் அனைத்தும் தானாக நடக்கும். உனக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும்.